லட்சுமி கிச்சனில் பீன்ஸ் பொரியல் எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பீன்ஸ் பொரியல் செய்கிறதுக்கு நான் பீன்ஸை பொடுசாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம கடாயில் காஞ்ச மிளகா 3 போட்டுக்கிறேன், அது தேங்காய் போட்டுக்கிறேன், 2 கருவேப்பிலை போட்டிருக்கேன். கொஞ்சம் வறுபடட்டும். செவக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நான் கொஞ்சம் நிலக்கடலை போடுறேன், கிரவுண்ட்ஸ் போடுறேன். இது ஏற்கனவே வறுத்தது தான், இருந்தாலும் கொஞ்சம் சூட்டில் வறுத்து எடுத்துடலாம். இப்போ நான் அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா கொர கொரன்னு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். கடாயில் எண்ணெய் விட்டுருக்கேன். தாளிப்புக்கு உளுந்தும் கடலைப்பருப்பும் போட்டுக்கிறேன். இந்த கடுகு போட்டுக்கலாம். இப்போ நான் ஒரு பெரிய வெங்காயமும் கொஞ்சம் கருவேப்பிலையும் வச்சுருக்கேன். அப்புறம் இந்த டிஷ்ஷுக்கு தேவையான உப்பு போட்டுடலாம். டிஷ்ஷுக்கு தேவையான உப்பு கொஞ்சம் போட்டுடலாம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. பீன்ஸ் போட்டுடலாம். கூடயே கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். கொஞ்சமாக தண்ணி தெளித்து மூடி வச்சு குக் பண்ணிடலாம். இங்கே ஓரளவுக்கு கொஞ்சம் வெந்துட்டு இப்போ நம்ம இந்த பொடிச்சு வச்சுருக்கிற பொடியை போட்டலாம். பாருங்கள், நல்லா செவந்துருச்சு. நீங்கள் பீன்ஸ் வெந்திருக்கான்னு ஒரு கிராஸ் செக் பண்ணிக்கோங்க. முதலே நீங்கள் பீன்ஸ் போட்ட கையோடு இந்த பொடியை போட்டிங்கன்னா பீன்ஸ் வேகாது, இது ரொம்ப செவந்துடும். அதனால் நல்லா பீன்ஸ் வெந்ததுக்கப்புறம் போட்டிங்கன்னா நல்லா சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னொரு சூப்பரான டிஷ்ஷோடு மீட் பண்ணலாம். மறக்காமல் சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.